ஆதி பாரதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி சரியான கோவத்தில் இருக்காங்க. சரி நம்ம போய் ஆதிக்கிட்டே நேரடியாக பேசலான்ட்டு ஆதியோட ரூமுக்கு போகிறாங்க. ஆதி ஏன் இப்படி செஞ்சீங்கங்கிறாங்க. பாரதி வந்து கேட்டதும் ஆதிக்கு ஒன்றுமே புரியல. என்ன பாரதி என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, தெளிவாக சொல்லுங்கங்கிறாங்க. ஓஹோ, உங்களுக்கு இன்னும் இதை விட தெளிவாக சொல்லணுமா? ஆமாம், குழந்தைங்கள காலையில் எங்கே கூட்டிகிட்டு போனீங்கன்னு கேட்குறாங்க பாரதி. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவீங்கன்னு பார்த்தா ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, திரும்பவும் அவங்கள பொய் சொல்ல வச்சிருக்கீங்க. என்ன அது ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கிறாங்க பாரதி. என்ன பாரதி சொல்கிறீங்க, குழந்தைங்க ஏதோ ஆசையாக கேட்டாங்க, அதுக்காக நான் கூட்டிகிட்டு போனது ஒரு தப்பாங்கிறாங்க. ஆமாம் தப்பு தான், உங்ககிட்ட இருந்து குழந்தைங்க விலகி இருக்கிறது நல்லது. நீங்கள் என்னடானா அவங்கள திரும்ப திரும்ப கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பிடிச்ச மாதிரி இருந்தால் நான் என்ன செய்வேன் சொல்லுங்க பார்க்கலாம். பழையபடி திரும்ப அதே இடத்துல வந்து நிற்கிறீங்களே ஆதி. அவங்கள நீங்கள் தானே அப்பான்னு கூப்பிட வேண்டான்னு சொன்னீங்க, திரும்ப அவங்கள ஆசாசியாக அன்பாக கூட்டிகிட்டு போனால் அவங்க என்ன செய்வாங்க? அப்பாங்கிற பாசத்துக்கு ஏங்க மாட்டாங்களா? ஏன் அதை இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க பாரதி. என்ன பாரதி, குழந்தைகளுக்காக தானே செஞ்சேன், குழந்தைங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு செய்யறதுல என்ன தப்பு? பாவம் அவங்க ஏக்க மாட்டாங்களா? அந்த ஏக்கத்துக்காக நான் அவங்கள நான் ஐஸ்கிரீம் கடை கூட்டிகிட்டு போனது ஒரு தப்பா அப்படின்னு ஆதி கேட்குறாங்க. அங்கே மித்ரா பார்த்துடுறாங்க. பார்த்தா அங்கே ஆதியும் பாரதியும் பேசிகிட்டு இருக்காங்க. பாரதி மிரட்டுற மாதிரியும் திட்டுற மாதிரியும் பேசுகிற மாதிரியும் ஆதி அவங்க கிட்ட கெஞ்சி கெஞ்சி பேசுகிற மாதிரியும் மித்ராவுக்கு தெரியுது. பாரதி விரல் நீட்டி பேசுகிறாங்க. இதை பாருங்க ஆதி, இதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்கள ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டிகிட்டு போகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இதெல்லாம் தப்பு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்த மித்ரா, ஓஹோ ஆதியவே விரல் நீட்டி பேசுகிற அளவுக்கு இவ துணிஞ்சிட்டாளா? அப்போ நம்ம மேலே இருந்த கோவத்தையும் வெறுப்பையும் மனசில் வச்சுக்கிட்டு இப்போ ஆதிவே வளைச்சு போட பார்க்குறாளா அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க மித்ரா. பாரதி, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டீங்க. ஆனால் நான் அப்படி இருக்க முடியாது. குழந்தைங்க என்ன ஆசையாக அன்பாக வந்து பேசும்போது நான் அவங்கள அரவணைச்சுதான் ஆகணும். அங்கிள்னு சொன்னாலும் சரி, அப்பான்னு சொன்னாலும் சரி, எப்படி சொன்னாலும் எனக்கு சம்மதம். அவங்கள நான் என் குழந்தையாத்தான் பார்க்குறேங்கிறாங்க ஆதி. இப்படி சொன்னதும் பாரதி ஒரு நிமிஷம் ஆதியை விட்டு பார்க்குறாங்க. என்ன பாரதி அப்படி பார்க்குறீங்க, குழந்தைங்களை என்னோட குழந்தைங்கன்னு சொன்னது வித்தியாசமாக தெரியுதாங்கிறாங்க. அப்போ பாரதி எதுவும் பதில் பேச முடியாமல் அமைதியாக பார்த்துட்டு இருக்கிறது இங்கே பார்த்தா மித்ராவுக்கு ஆதியை பார்த்து பாரதி முறைச்சிட்டு இருக்காளேன்னு பார்க்குறாங்க. இதை பாருங்க ஆதி, உங்ககிட்ட நான் வாக்குவாதம் பண்ணவெல்லாம் வரல. இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பை செய்யாதீங்க. குழந்தைங்கள நீங்கள் அவங்க விருப்பப்படி அங்கேயும் இங்கேயும் கூட்டிகிட்டு போவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மனசில் எதையோ வச்சுக்கிட்டு குழந்தைங்கள அப்பான்னு சொல்லாத, ஆட்டுக்குட்டின்னு சொல்லாத, இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் எங்ககிட்ட சொல்லுவீங்க. இதெல்லாம் கேட்குறக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து நீங்கள் குழந்தைங்க கிட்ட லிமிட்டாகவே நடந்துக்கோங்க. மித்ரா மேடம் சொல்கிற மாதிரி நீங்கள் குழந்தைங்கள எங்கேயும் கூட்டிகிட்டு போக வேண்டாம். நீங்கள் பேசாமல் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, உங்களுக்கே வீண் சிரமம்னு சொல்லிட்டு போகிறாங்க பாரதி. இந்த பக்கம் மித்ரா பார்த்துட்டு உடனே சுதாகரை கூப்பிட்டு, பாட்டியான்னு ஆதியை பாரதி மிரட்டிட்டு இருக்கா, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் நமக்கே டிமிக்கி கொடுக்குறாங்களா? புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு ஒருவேளை ஆதிக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு ஒண்ணுமே புரியல. ஆனா இந்த பாரதி செய்யறதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கான்னு வேணா எனக்கு நல்லா தெரியுதுங்கிறாங்க மித்ரா.
ஏ மித்ரா, இதை இப்படியே விடக்கூடாது. சரி, நமக்கு தெரியாத இருக்க வரைக்கும் நல்லது தானே, நம்ம ஆதிக்கிட்ட கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வருவோங்கிறாங்க சுதாகர். பாரதி திரும்பவும் குழந்தைங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதை பார் ஆதி, தமிழ் ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க, இனிமே போய் ஆதியை தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அங்கிள் கிட்ட நீங்கள் எது பேசுகிறதா இருந்தாலும் என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் அவங்க கிட்ட பேசணும், சரி சரியா? எங்கே கூட்டி போகிறதா இருந்தாலும் அம்மா கிட்ட வந்து கேளுங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன், அவங்கள நீங்கள் தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு பாரதி சொல்லி கொடுக்குறாங்க. இதை கேட்ட தமிழும் ஆதித்யாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி தலையசைக்கிறாங்க. இதை பார்த்ததும் பாரதி மனசே அப்படியே பொக்குன்னு ஆயிடுது. கடவுளே, இதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த நாடகம், அப்பாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டே இனிமேல் அவர்கிட்ட பேசாத, அவர் கூட போகாதேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை, ஒரு தாய்க்கு வரக்கூடாத கொடுமை எனக்கு வந்திருக்கு. சரி என்ன செய்யறது, ஆதி நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம இப்படி தானே செய்ய வேண்டியதாக இருக்கு. ஏதோ கடவுளோட அருளால கட்டின புருஷனையும் பிள்ளைகளையும் கண்ணுக்கு எதிராக பார்த்துக்கிட்டாவது இருக்கோமே, அது வரைக்கும் சந்தோஷம் நினைச்ச பாரதி குழந்தைங்க கிட்ட இனிமே நீங்க அப்பான்னு கூப்பிடாதீங்க, அவங்க எங்க கூப்பிட்டாலும் நீங்க போகாதீங்க, நீங்க போகணும்னு ஆசைப்பட்டா நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. பாரதி சொன்னதை கேட்டு ஆதித்யாவும் தமிழும் சரிம்மா, இனிமே உங்களை தவிர நான் யாருக்கிட்டையும் எந்த உதவியும் கேட்க மாட்டேன்னு சொல்றாங்க. இது கேட்ட பாரதி கண்ணில் கலங்கி போய் அப்படியே உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ஆதி ரூம்குள்ளே வராங்க. அவங்க வரதை பார்த்ததும் பாரதி கேட்குறாங்க, என்ன எதுக்கு இப்போ ரூமுக்கு வரீங்கிறாங்க. ஏன் பாரதி நான் வரக்கூடாதா, குழந்தைங்கள பார்க்க வரக்கூடாதா? ஆமாம், குழந்தைங்க கிட்ட நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்கிறாங்க. என்ன நான் நல்ல பழக்கம் தான் சொல்லி கொடுக்குறேங்கிறாங்க பாரதி. இல்லை பாரதி, இது சரியில்லை, நான் அவங்க மேலே வச்சிருக்கிற பாசத்தை நீங்கள் கட்டுப்படுத்துறீங்க, என் கூட வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் என்ன பழக்கம்? அவங்க மேலே வச்சிருக்கிற பாசத்தை நீங்கள் கட்டுப்படுத்த பார்க்குறீங்களா பாரதி, இதெல்லாம் சரியில்லை. ஆதித்யாவையும் தமிழையும் என்னால் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்க முடியாது, அவங்கள நினைக்காம இருக்க முடியாது, அவங்க இல்லாமல் நான் வாழவும் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க ஆதி. இதை கேட்ட பாரதி, ஆமாம் இவ்வளோ தூரம் நீங்கள் நெருக்கமாக இருக்கிறதுக்கு எங்கள் குடும்பத்தில் ஒருத்தரா என்ன அப்படின்னு பாரதி கேட்கும். ஏன் பாரதி உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரையா என்ன நினைக்கலையாங்கிறாங்க ஆதி. அது எப்படி நீங்களும் நாங்களும் ஒன்றாயிட முடியுமா? உங்களுக்கு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் மித்ரா கூட கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் அவங்களோட புருஷன் பொண்டாட்டியாக போகிறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க விரும்பல ஆதி, நாங்கள் தள்ளி நின்னே இருக்கோங்கிறாங்க பாரதி. இதை கேட்ட ஆதி, ஓஹோ அப்படியா, ஆமாம் என்னை விட்டு நீங்கள் தள்ளி போயிட முடியுமா, இல்லை தள்ளித்தான் இருந்துட முடியுமா? குழந்தைங்களை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா பாரதி, பிரிச்சிடுவீங்களா? இப்படியெல்லாம் குதர்க்கமாக கேள்வி கேட்கும்போது பாரதி அப்படி ஒரு நிமிஷம் ஆதியை உத்து பார்க்குறாங்க. ஆமாம் ஆதி ஏன் இப்படி வித்தியாசமாக கேள்வி கேட்குறாருன்னு பார்க்குறாங்க பாரதி. திரும்பவும் பாரதியோட ரூமுக்கு ஆதி வந்திருக்கிறத பார்த்த மித்ராவுக்கு இன்னும் சந்தேகம் கூடுது. என்னது இவர் அடிக்கடி அவர் ரூமுக்கு போகிறதும் அவகிட்ட ஏதோ பேசுறதுமாவே இருக்காரு, அவ அவ குழந்தைங்க மேலே இவர் ஏன் அக்கறைப்பட்டுக்கிறாரு? அதான் அன்னைக்கு நம்ம எதுக்குவே சொன்னாங்களே இனிமே அப்பான்னு கூப்பிடாதேன்னாங்க, திரும்பவும் அவங்க மேலே ஏன் இவர் பாசத்தை காட்டுறாரு, விட்டு தொலைய வேண்டியதானு மித்ரா நினைக்கிறாங்க. ஆனா ஆதியோட ரத்த பந்தம் சுண்டி இழுக்குது. ஆதித்யாவையும் தமிழையும் ஒரு நிமிஷம் கூட யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது, விட்டு பிரியவும் முடியாதுன்னு ஒரு முடிவோடு இருக்காரு ஆதி. இதெல்லாம் ஆதி பாரதி கிட்ட ஒரு ஆக்ஷன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மித்ரா பார்த்துட்டு என்னது பாரதி மேல ஆதி ஏன் இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும், அப்படி என்னதான் அவ தப்பு செஞ்சான்னு தெரியலையே.
என்ன
ஆனா பத்து நாளைக்கு தொடர்ந்து இதே மாதிரி பாரதியை திட்டுனாருன்னா கண்டிப்பா அவ குழந்தைகளை கூட்டிட்டு வீட்டை விட்டே கிளம்பிடுவா. ஆனா அந்த மாதிரி நடக்கணுமே அப்படின்னு ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. அங்க சுதாகர் வந்ததும், அண்ணனே அங்க பாருண்ணே, ஆதி என்ன செஞ்சாலும் தெரியல, இந்த பாரதி அவளை போட்டு என்னமா திட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு, வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்காரு, லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரு. கண்டிப்பா இவ இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க மித்ரா. அப்படியா சொல்றேன், சரி என்னதான் நடந்ததுன்னு நம்மளும் போய் கேட்கலாம் வா அப்படின்னு சொல்லி சுதாகர் மித்ராவை கூட்டிட்டு போய் கேட்கலான்ட்டு போறாங்க.
சுதாகர்
அப்போ தவக்களை பார்த்துட்டு ஐயோ இவங்க ரெண்டு பேரும் போய் அங்க நின்னாங்கன்னா அண்ணன் போடுற டிராமா வெளுத்துடுமே, என்ன செய்யலாம், இவங்க ரெண்டு பேர்த்தையும் போக விடாம தடுக்கணும்னு கொஞ்சம் நில்லுங்க, அவங்க தான் திட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியுதுல்ல, தெரிஞ்சும் ஏன் குறுக்க போதுறீங்க, பேசாம அமைதியா ஓரமா நில்லுங்க, இன்னும் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தவக்களை சொல்லவும், ஆமாமா நம்ம போனதும் சண்டையை நிறுத்தினாலும் நிறுத்திடுவாங்கன்னு, வான்னு நம்ம ஓரமா நின்று பார்க்கலாம், ஆனா இதை இப்படியே ஆதி கண்டினியூ பண்ணாருன்னா நல்லா இருக்குங்கிறாங்க மித்ரா. ஆமாமா நீங்க சொல்றதும் சரிதான், ஆதி இப்படியே டபுள் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க தவக்கலை. இங்க மீனாவோட அம்மாவுக்கு சந்தேகமாவே இருக்கா, அடிப்பாவி இந்த மித்ரா இதை உண்மைன்னு நினைச்சிட்டு இருக்கா, இந்த ஆதி எப்படி டபுள் கேம் விளையாடுறான், ஆனா நம்ம மாப்பிள்ளையும் தத்தியா இருக்காரு.
ஆதி
ஆதி பாரதி கிட்ட என்னமா நடிப்பு நடிக்கிறான், அவன் மனசுல இன்னும் பாரதி இருக்காங்கிறது நல்லா புரியுது, இதை ஏன் வெளியே சொல்லாம இந்த மித்ரா கிட்ட நடிச்சிட்டு இருக்கான்னு தான் புரியல. பட்டுன்னு வெட்டொன்னு துண்டு ரெண்டா இந்த ஆரி எல்லாம் உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே, இந்த மித்ராவுக்கு பயந்து ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோ, உண்மையெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பா வரும். அப்ப இருக்கு இந்த மித்ராவுக்கு, மித்ராவோட ஆட்டம் பாட்டமெல்லாம் அடங்க போகுது. அடுத்த புருஷனுக்கு ஆசைப்பட்டா இதுதான் கதிங்கிறத இவளுக்கு நல்லா எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறாங்க மீனாவோட அம்மா. இந்த பக்கம் தவக்களை பார்த்துட்டு அப்பாடா எப்படியோ மித்ராவை சமாளிச்சாச்சு. ஆனா ஆதி பாரதி கிட்ட பாசத்தையும் காட்ட முடியாம அன்பையும் காட்ட முடியாம இவர் பேசுற ஆக்டிங்ல நல்லா புரிஞ்சு போச்சு, இந்த குடும்பத்தை எந்த காலத்துல அவர் கைவிட மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. இப்பதான் பாட்டிக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கு, அப்பாடா எப்படியோ ஆதி பாரதியை சமாளிச்சாச்சு, இனிமே பாரதி பக்கம் சாஞ்சிடுவாங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னு பாட்டி திருப்தியோட போறாங்க. இங்க பாரதிக்கு என்ன நடக்குதுன்னே
பார்.